திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனத்த தந்தன தானன தானன தனத்த தந்தன தானன தானன தனத்த தந்தன தானன தானன தனதான. செனித்திடுஞ் சல சாழலும் ஊழலும் விளைத்திடுங் குடல் பீறியு மீறிய செருக்கொடுஞ் சதை பீழையும் ஈழையும் உடலூடே. தெளித்திடும் பல சாதியும் வாதியும் இறைத்திடுங் குலமே சில கால்படர் சினத்திடும் பவ நோயெனவே இதை அனைவோரும். கனைத்திடுங் கலி காலமிதோவென வெடித்திடுஞ் சுடுகாடு புகாவென கவிழ்த்திடுஞ் சடமோ பொடியாய்விடும் உடல் பேணி. கடுக்கனுஞ் சில பூடண மாடைகள் இருக்கிடுங் கலையே பல வாசைகள் கழித்திடும் சிவயோகமும் ஞானமும் அருள்வாயே. தனத்த நந்தன தானன தானன திமித்தி திந்திமி தீதக தோதக தகுத்து துந்திமி தாரை விராணமுடல் பேரி. சமர்த்தம் ஒன்றிய தானவர் சேனையை வளைத்து வெஞ்சின வேல் விடு சேவக சமத்துணர்ந்திடு மாதவர் பாலருள் புரிவோனே. தினைப்புனந்தனிலே மயலால் ஒரு மயிர்ப்பதந்தனிலே சரணான் என திருப்புயந்தரு மோகனமானினை அணைவோனே. சிவக்கொழுஞ் சுடரே பரனாகிய தவத்தில் வந்தருள் பால கிருபாகர திருக்குடந்தையில் வாழ்முருகாசுரர் பெருமாளே.